Hi friends, welcome to our channel Real Singapen. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெண்ணெய் தண்ணி எப்படி பண்ணணும்னு நிறையா சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க. போன லாங் வீடியோலேயே நம்ம சொல்லியிருந்தோம். இந்த வெண்ணெய் தண்ணி எதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க. இது எப்படின்னா, நம்ம நார்மல் டெலிவரிக்கு வந்து நம்ம குழந்தைக்கு புஷ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக தலை வெளியே வர்றதுக்காக பாட்டி காலத்தில் செய்யக்கூடிய ஒரு வீட்டு வைத்தியம் தாங்க. இது நம்ம ரெகுலராக 5 மாதத்துக்கு மேலே குடிச்சிட்டு வரும்போது இடுப்பெலும்பை இலகுவாக்கி தலையை வந்து வெளியே சீக்கிரம் வர்றதுக்கு நம்ம புஷ் பண்ணும்போது இது வந்து நம்மளை வந்து ரெடி பண்ணும். ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா இது 5 மாதத்துலேருந்தே நீங்கள் ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனால் நிறைய பேருக்கு நார்மல் டெலிவரி கூட ஆகிருக்குங்க. ஸோ இடுப்பெலும்பில் குழந்தையோட தலை வந்து ஃபிக்ஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம தண்ணி ரெகுலராக குடிச்சிட்டு வரும்போது ஈஸியாக உங்களுக்கு வெளியே வந்துடும். ஸோ ஒலை கொதித்து வரும்போது இருக்கிற ஃபஸ்ட்டு தண்ணி இருக்கு இல்லையா, அதை எடுத்து வச்சுக்கோங்க. தனியாக ஒரு டம்ளர் எடுத்து வச்சுட்டு ஒரு ஸ்பூன் வெண்ணெய் அதில் சேர்த்துக்கோங்க. பட்டர் வந்து ஒரு ஸ்பூன், ரொம்ப ஹெவியாக போட்டிங்கன்னா குடிக்க முடியாது. அதோட லைட்டாக உப்பு, கொஞ்சோண்டு சீரகம் வறுத்து பொடி பண்ணி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ஆற்றிட்டு மிதமான சூட்டில் கொதிக்க கொதிக்க குடிச்சிடவே கூடாது. கர்ப்ப காலத்தில் பொதுவாக சுடுதண்ணியுமே நார்மலாக தான் நம்ம குடிக்கணும். வார்ம் வாட்டராக மிதமான சூட்டில் காலையில் சாப்பிட்டதுக்கப்புறம் 10 மணிக்கு மேலே ஒரு டம்ளர் குடிச்சிட்டு வரீங்க ரெகுலராக 5 மந்த்துக்கு மேலே. இந்த வெண்ணெய் தண்ணீர் குடிக்கும்போது என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்னு உங்களுக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன். ஸோ ப்ளீஸ் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்மளுடைய Real Singapen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ரெகுலரான வீடியோஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ இன்னொரு வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.